மாப்பிள்ளை குப்பத்தில் தான் இருக்கும். மாப்பிள்ளை குப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர்லேருந்து நன்னிலம் போகக்கூடிய ரூட்டு. ப்ரோ இது என்ன என்ன பிரீடு ப்ரோ? இது ருமானியா? இது மாம்பழமா இது பண்ணலாமா இல்லை அப்படியே மாங்காவா? மாங்காய் தான். ருமானியா மாம்பழம் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ருமானியா மாங்காய். இது நல்லா இருக்கு, உருண்டையா, நல்லா கிரிக்கெட் பால் மாதிரி. ஒட்டுக்கா, ஒட்டுக்கான்னு சொல்லுவாங்களே கிராமத்தில். மாப்பிள்ளை குப்பத்தில் தான் இருக்கும். பூண்டு, தக்காளி, மாங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன பல்லாரி, உருளைக்கிழங்கு, கிழங்கு வெரைட்டிஸு, நிறையா பாகக்காய் இருக்குது பாருங்கள். ப்ரோ இது நாட்டு பாகக்காவா? இல்லைல்ல? ஆ, நாட்டு பாகக்காய் வந்து இன்னும் சின்னதாக இருக்கும். இது ஒரு சின்ன ஒரு காய்கறி மார்க்கெட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு இந்த இடம் பார்க்குறதுக்கு. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இந்த லைனில் நீங்கள் திருவாரூர் டு நன்னிலம் லைனில் மாப்பிள்ளை குப்பை பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய காய்கறி வாங்கிங்க. காய்கறி ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கேருந்து எடுத்து வரீங்க இந்த இதெல்லாம்? கும்பகோணம், கடகம்பாடி மார்க்கெட்டு, கும்பகோணம் மார்க்கெட்லேருந்து எடுத்துட்டு வரீங்க. சூப்பர். கடை இருக்கா கடகம்பாடியில்? உங்களுக்கு இன்னொரு கடை இருக்கான். கும்பகோணம் மார்க்கெட்லேருந்து நம்ம தாராசுரம் மார்க்கெட் இருக்குல்ல, நம்ம டெல்டாக்கே வந்து அவர் தான் வந்து த ஒரு ஹெட்டு மாதிரி காய்கறிக்கு. அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ப்ராடக்ட் வந்து விற்கிறாங்க. ஸோ இந்த வழியாக வரும்போது பர்ச்சேஸ் பண்ணிங்க. Okay, bye bye.